புதுக்கோட்டை கம்பன் கழக 50ஆம் ஆண்டு பொன் பெருவிழா நகர் மன்றத்தில் கம்பன் கழக தலைவர் ராமச்சந்திரன் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் சிவ we. Meyyanathan, நற்றமிழ் நாயகர் டாக்டர் ராஜமூர்த்தி ஆகியோர் கலந்து கொண்டு கவி சக்கரவர்த்தி கம்பனை பற்றிய பெருமைகளை எடுத்துரைத்து சிறப்புரையாற்றினர். கம்பன் கழக விழாவில் சட்டமன்ற உறுப்பினர் வை. முத்துராஜா, கவிச்சுடர் கவிதைப்பித்தன் சந்திரசேகர், கம்பன் கழக செயலாளர் பாரதி, தமிழ் அறிஞர்கள், கல்வியாளர்கள், வர்த்தக கழகத்தினர், சமூக ஆர்வலர்கள், அரசியல் பிரமுகர்கள் மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.
என்பதை தெரிவித்துக் கொண்டு, ஒவ்வொரு தமிழனும் தாய்மொழி தமிழை உயர்த்தி பிடிக்கின்ற கடமை. தாய் தமிழ் மொழியை இன்றைக்கு உலகில் இருக்கின்ற பல்வேறு மொழிகள் தங்களுடைய அடையாளங்களை இழந்திருக்கின்ற சூழலில், ஏன் இந்தியாவிலே பல மாநிலங்கள் தங்கள் தாய்மொழியை இழந்து நிற்கின்ற சூழலில், அவர்களுக்கான மொழிக்கான அடையாளமே இல்லாத சூழலில், இன்றைக்கு நாம் தாய் தமிழ் மொழியை இன்றைக்கு எந்த கலப்பில்லாமல் நாம் பேசுகிறோம், அத்தனையும் இன்றைக்கு பாதுகாத்திருக்கிறோம் என்றால், 1938இல் தொடங்கிய பயணம் இன்று வரைக்கும் போராட்ட களத்தில் தமிழர்கள் மொழியை காப்பதில் முன்னணியில் இருக்கின்றவர்கள் தமிழர்கள் மட்டுமே.
அதெல்லாம் முடியாது, நான் என்ன தயார் பண்ணிட்டு வந்தோம்னா அதை நான் பேசிட்டு தான் போவேன்னு சொல்லி அப்புறம் மைக்கை பிடிச்சி பேசிட்டே இருப்பாங்க. பொறுமையோடு இவ்வளவு நேரம் காத்து கொண்டிருக்கக்கூடிய நீங்கள் அனைவரும் தான் உண்மையான தமிழ் புதல்வர்கள். உங்களை போன்ற அன்பர்கள் இருக்கின்ற வரை தமிழ் ஒரு நாளும் சாகாது, அழியாது, என்றைக்கும் இந்த மண்ணில நிலைத்து நிற்கும். நம்முடைய அமைச்சர் அவர்கள் அதனை அழகாக சொல்லி சென்றார்கள்.